ஜாதி மதத்தை கடந்து மனித நேயத்தோடு வாழ பல்சமய நல்லுறவு இயக்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. பல்லடத்தில் நடைபெற்ற மத நல்லிணக்க மருத்துவ முகாமில் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் மாநில தலைவர் முகமது ரஃபி பேட்டி. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் மங்கலம் சாலை தர்கா வீதியில் பல்சமய நல்லுறவு இயக்கம் மற்றும் ஷாக்கிராஸ் ஹோமியோ கிளினிக் சார்பில் மத நல்லிணக்க மருத்துவ முகாம் தர்கா கமிட்டி தலைவர் அஸ்ரப் அலி தலைமையில் நடைபெற்றது. இதில் பல்லடம் பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியினை பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் மாநில தலைவர் முகமது ரஃபி துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் மாநில துணைத் தலைவர் பஷீர், காங்கிரஸ் மாநில இளைஞரணி செயலாளர் அருண் பிரகாஷ் உட்பட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இதனை அடுத்து செய்தியாளர்களை சந்தித்த பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் மாநில தலைவர் முகமது ரஃபி கூறுகையில், அனைத்து மத தலைவர்களையும் அழைத்து மத நல்லிணக்கத்திற்காகவும் சகோதரத்துவத்திற்காகவும் இந்த இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டதாகவும் ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு முகாம்கள் நடத்தப்பட்டு வருவதாகவும் அதேபோல் பேரூர் மருதாச்சல அடிகளார் மடத்தில் இரண்டாயிரம் பேருக்கு இலவசமாக என்டோஸ்கோபிக் முகாம் நடத்தப்பட்டு வருவதாகவும் தெரிவித்த அவர், ஜாதி மதத்தை கடந்து மனித நேயத்தோடு வாழ பல்சமய நல்லுறவு இயக்கம் செயல்பட்டு கொண்டிருப்பதாகவும் தமிழக முதலமைச்சர் அனைத்து மக்களுக்கும் தேவையானவற்றை சிறப்பாக செய்து கொண்டிருப்பதாகவும் தெரிவித்த அவர் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்தார்.
சார் பார்க்கலாம் சார், அப்படியே பாருங்க சார். சார் அப்படியே.
திருப்பூர் மாவட்ட பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் மருத்துவ முகாம் தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் சிக்கந்தர் பாஷா அவர்களே, ராமமூர்த்தி அவர்களே, இங்கே சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் அன்பு சகோதரர் காங்கிரஸ் பேர் இயக்கத்தின்
ரெடி.
திருப்பூர் மாவட்டத்திலே பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சார்பாக மத நல்லிணக்க மருத்துவ முகாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
இந்த வருகின்ற அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வருகின்ற ஆண்டு மிக சிறப்பாக அனைத்து மக்களிடத்திலும் ஒற்றுமை, சகோதரத்துவம், நல்லிணக்கம் வளர வேண்டும். நாட்டில் நாடு அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி அடைய வேண்டும். அதற்காகத்தான் பல்சமய நல்லுறவு இயக்கம் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. திருப்பூர் மாவட்டம் மிக சிறப்பாக செயல்படுகிறது. அனைத்து மத விழாக்களை எல்லாம் நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். அனைத்து மத தலைவர்களை அழைத்து மத ஒற்றுமைக்காக, வளர்ச்சிக்காக, சகோதரத்துவத்தை, நல்லிணக்கத்தை பேண வேண்டும் என்பதற்காக இந்த இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டு பதினைந்து ஆண்டு காலமாக மிக சிறப்பாக செயல்படுகிறது. ஒவ்வொரு ஒரு இஸ்லாமியர் இருந்தால் இருக்கிறார் என்றால் அவர் பள்ளிவாசலில் தொழுதுட்டும் தொழுது கொள்ளட்டும், வெளியில் வந்தால் இந்தியனாக நல்லிணக்கம் பேணுவராக இருக்க வேண்டும். அதே மாதிரி இந்த இந்து மத தலைவர்களாக இருந்தாலும் சரி, அவர் கோயில் தொழுதால் இந்துவாக இருக்கட்டும், வெளியில் வந்தால் சகோதரத்துவத்தை பேணட்டும். அதே மாதிரி கிறிஸ்துவ பாதிரியார் இருந்தால் அவர் பள்ளி சர்ச்சுகளிலே அவர் தொழுது கொள்ளட்டும், வெளியில் வந்தால் சகோதரத்துவத்தோடு நல்லிணக்கத்தோடு வாழ வேண்பது வாழ வேண்டும் என்பதுதான் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் நோக்கம். எங்களுடைய பணி மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போதைப் பொருட்களுக்கு எதிராகவும் நாங்கள் குறும்படங்களை எல்லாம் இயக்கி மக்களிடத்திலே அதை வெளியே கொண்டு போயிருக்கிறோம். போதைப் பொருட்களுக்கு எதிராகவும் மத நல்லிணக்கத்திற்காகவும் இந்த பல்சமய நல்லிணக்கம் தொடர்ந்து பாடுபடும். அதே மாதிரி தமிழக முதலமைச்சர் அவர்களும் எடுத்து அனைத்து மக்களுக்கும் அனைத்து தேவை என்ன இருக்கிறதா அனைத்து மக்களையும் சரிசமமாக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். இன்றைக்கு அவருக்கும் இந்த இந்த எங்களுடைய பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சார்பாக நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ தமிழகம் ஃபுல்லாக நடைபெறுதா இந்த மாதிரி முகாம்?
தமிழகம் பூரா வந்து ஒவ்வொரு பகுதியில் ஒவ்வொரு விஷயங்கள். இப்போ திருப்பூரில் மருத்துவ முகாம் நடத்துகிறாங்க. நாங்கள் வந்து அங்கே எண்டோஸ்கோபி இலவசமாக வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் பேர்த்துக்கு நடத்தியிருக்கோம். ஏன்னா ஒரு எண்டோஸ்கோப்பிங்கிறது வந்து ஒரு நாலாயிரம் ரூபா ஒரு ஏழை மக்கள் போய் பயன்பெற முடியாது. அதனால் இந்த பேரூர் மருதாசல அடிகளார் மடத்தில் தொடர்ந்து நாங்கள் வந்து இந்த எண்டோஸ்கோபி முகாம் நடத்துகிறோம். அதே மாதிரி கிறிஸ்துமஸ் விழாவை வந்து தமிழகம் முழுவதும் இன்றைக்கி வந்து நாங்கள் கொண்டாடினோம். அது மக்களிடத்திலே வந்து ஒரு அனைத்து மதத்தார்களை, அது ஒரு இந்து மத குரு ஒரு சாமியாரை கூப்பிட்டு, ஒரு ஃபாதரை கூப்பிட்டு, ஒரு இஸ்லாமியர்களை கூப்பிட்டு ஒரு கேக்கு வீட்டு விட்டு விட்டதெல்லாம் இந்தியாவில் எங்கேயுமே நடக்காது, தமிழகத்தில் தான் நடக்கும். அதை வந்து தமிழகத்தில் வந்து ஜாதி மதங்களை கடந்து மனித நேயத்தோடு வாழ்கிறாங்க. அதுக்கு நாங்களும் ஒரு சிறு துரும்பாக இருக்கிறோம்.
சூப்பர்.
உங்கள் Cheran Murasu செய்திகளை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.